கும்ப ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்னா நீங்க மத்தங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு மட்டும் கிடைக்கணும்னு நீங்க ஒருபோதும் நினைக்க மாட்டேங்க எனக்கு ஒரு விஷயம் கிடைக்குதா அப்ப என் நண்பனுக்கும் அது கிடைக்கும் இல்ல அவனும் கஷ்டப்பட்டுக்கான அப்படின்னு எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய நபர்கள் தான் அது இந்த கும்ப ராசிக்காரர்கள் தான் என்னதான் இந்த கும்பராசினுடைய மனசுல நிறைய நந்தனங்கள் இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களை சுத்திருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே இவங்க கூட பழகும் போதும் சரி இவங்க கூட இருக்கும் போதும் சரி முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு கேவலமான எண்ணங்களுடைய இருப்பாங்களோ அந்த அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் இருந்துகிட்டே தாங்க இருக்காங்க முக்கியமா கும்பராசனுடைய வாழ்க்கையில இந்த ஜென்ம சனி இவர்களை பாடா படுத்தி எடுத்துருச்சுங்க ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில அந்த சனி நீங்க போகுதுங்க நீங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் எல்லாம் நினைச்சு பயந்தீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வு கிடைக்க போகுது முக்கியமா சொல்ல போனா சனி பகவான் வந்தாலே எல்லோருக்கும் பயம் அள்ளிட்டு போயிடும் என்னடா இது சனி பகவான் நம்மளுடைய ஆசை வந்துட்டாரு அவ்வளவுதான் நம்ம உங்களுடைய வாழ்க்கையே சந்தோஷமாவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க ஆனா உண்மை என்னன்னா இங்க பல நபர்கள் சொல்லி உங்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லலாம் சனி உங்களுடைய ராசில வராரு அப்படின்னா அவர் கொடுக்கக்கூடிய நச்சை நல்ல விஷயம் போல வேற யாருமே கொடுக்க மாட்டாங்க அதாவது நீங்க என்ன பண்றீங்களோ எந்த விதத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழ்றீங்களோ அதுதாங்க உங்களுடைய வாழ்க்கையாகவே இருக்கும் நீங்க எல்லோருக்குமே நல்லது நினைக்கிறீங்க எல்லாருக்கும் நல்லது நினைக்காம நினைச்சு நீங்க செய்யறீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகளை தான் அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா கும்பராசில ஒரு சில நபர்கள் இருக்காங்க மோஸ்ட்லி கெட்டணம் படிச்சவங்கன்னு சொல்லுவாங்க அதாவது எப்படின்னா எல்லாரையும் எப்படி ஏமாத்தலாம் எல்லார்கிட்ட இருந்தும் எப்படி தனக்கு தேவையான விஷயத்த எடுக்கலாம்னு ஒரு சில நபர்கள் இருக்காங்க அவங்களுக்கு தாங்க முழுக்க முழுக்க நடக்கும் ஆனா நீங்க அப்படி கிடையாதுங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஓகேமா இது நாள் வரைக்கும் ஒருத்தரை கூட ஏமாத்தாம உங்களுடைய மனசுக்கு நேர்மையாக்கும் உங்களுடைய மனசுல எந்த ஒரு கெட்டிடங்களும் இல்லாமலும் நல்ல ஒருத்தரா இருக்கீங்கன்னா அது நீங்கதான் இப்படிப்பட்ட ஒருத்தருடைய வாழ்க்கையில சனி பகவானுடைய ஆசீர்வாதத்துல துன்பங்கள் கிடைக்கத்தான் செய்யும் ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் தாங்க முடிவில் இருக்க போகுது அதாவது இது நாள் வரைக்குமே நீங்கள் வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்களா பார்த்தீங்க ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மையும் நடக்கக்கூடிய காலங்களாக தான் இருக்கும் இந்த கும்பராசினுடைய பொற்காலங்கள்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா அந்த கடவுளே உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தான் இருப்பா இனி நீ எதை பார்த்தியும் கவலைப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயமும் உன்னை தடுத்து நிறுத்தாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அது போலதான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை நீ அமைய போகுது முக்கியமா இதற்கு முன்பு எல்லாம் சில நபர்கள் உங்க கூடயே இருந்திருப்பாங்க உங்களுக்கு நெருக்கமா இருந்திருப்பாங்க உங்களுக்கு உதவி செய்வதை போல செஞ்சிருப்பாங்க ஆனா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் நிறையாவே பண்ணியிருப்பாங்க நீங்க அவங்க கிட்ட நான் உனக்கு உண்மையாக தான் இருந்தேன் அப்படின்னு நீங்க கேட்டாலும் போதும் நீ எனக்கு உண்மையா இருந்தா நான் உனக்கு உண்மையா இருக்கணுமா எனக்கு என்ன தேவையோ அதனால எடுத்துக்கிட்டு உனக்கு தேவைன்னா எடுத்துக்க மாட்டேயா அதுமானதான் அப்படின்னு சொல்லி இவர்களை தாங்க அவமானப்படுத்துவாங்க கஷ்டமும் படுத்துவாங்க முக்கியமா கும்பராசிக்காரர்கள் மனசுல நிறைய நல்ல எண்ணங்கள் இருக்கு ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கூட இவர்கள் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம் கிடையவே கிடையாதுங்க தினமும் அடுத்தவர்களை ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி அவர்களை காயப்படுத்தணும் அப்படின்னா அது இந்த கும்பராசிக்காரர்களை தான் செய்வாங்க ஏன்னா இவர்கள் தான் எல்லார்கிட்டையுமே அடி வாங்கக்கூடிய நபராக இருப்பாங்க இவர்கள் எதிர்த்து அவங்க கூட சண்டை போட தெரியும் ரொம்ப வீராதி தான் இருப்பாங்க கோலன்றதெல்லாம் கிடையவே கிடையாது முக்கியமா சின்ன வயசுல யாரா இருந்தாலும் வந்து பாடுறா அப்படின்னு போய்கிடுவாங்க தைரியமான நபர்கள் ஆனா வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழக்கும் போதுதான் அந்த கோபம் வெறுப்பு எல்லாமே மாறி அன்பு மட்டும்தாங்கன்னு நினைச்சிக்கும் இப்படிதான் கும்பராசினுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு பிடிச்ச ஒன்னு ஒன்னுத்தையும் இழந்துட்டு இப்ப தனிமையாக்கப்பட்டாங்க தனிமைக்கு அப்புறம் வாழ்க்கையில யார்கிட்ட கோவப்படணும் எதுக்கு கோவப்படணும் சண்டை போட்டு என்ன செய்யப்படும் ரொம்ப அமைதியா இருப்பாங்க ஆனா இவங்க அமைதியை பார்த்தோம்னா என்ன நினைப்பாங்க இவன் ஒரு பயந்தாங்கோழி இவனுக்கு தைரியமே இல்லைன்ற போல எல்லாருமே உங்ககிட்ட வேணுக்கனே சண்டை இருவது வாக்குவாதங்களை செல்வதுன்னு நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க ஆனா அவங்க ரொம்ப பொறுமையா சரிப்பா சரி அப்படிதானே ஆஹ் அப்படிதான் அப்படின்ற மாதிரி எல்லா விதத்தையுமே பொறுமையா கையாளக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க காரணம் வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் அவ்வளவு இருக்குதுங்க அது மட்டும் இல்ல கும்பராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்கும் துரோகங்கள் தினம் தினம் நடந்துகிட்டே இருக்குங்க ஒரு நாள் கூட இவங்க துரோகத்தால அப்படி சொல்றதுனா வீழ்ந்துருவாங்க அதுல இருந்து இளைஞ்சு நிற்க முடியாம ரொம்ப தடுமாடிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய மனசுல கவலைகள் இருக்கும் வேதனைகளும் இருக்கும் ஆனா வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க தன்னுடைய கஷ்டம் தன்னுடைய போக்கு அவங்க கிட்ட சொல்லி அவங்களையும் காயப்படுத்திக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு இப்ப இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு எனக்கு இதா என்னுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கஷ்டப்படும் அப்படின்ற மாதிரி இவர்கள் எல்லா விஷயத்தையுமே தன்னுடைய கஷ்டங்களை தன்னுடைய மனதுக்குள்ளேயே வச்சுப்பாங்க தவிர யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க இப்படி இருந்த நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள் இத்தனை நாட்களும் கும்பராசினுடைய வாழ்க்கையில படாத கஷ்டங்களே கிடையாதுங்க இவர்கள் காணாத துன்பங்களே கிடையாதுங்க ஆனா இப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில தாங்க முழுவதுமான தீர்வுகளும் மாற்றம் நடக்கப் போகுது இது வரைக்கும் எந்த விஷயத்தை பார்த்து வாழ்க்கையில் அதிகமாக பயந்தாங்களோ இந்த கும்பராசிக்கார்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கையில துன்பப்பட்டாங்களோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் சரி கும்பராசினுடைய வாழ்க்கை எப்படி எந்த அளவுக்கு மாறுதுன்ற பற்றி தெளிவாக பார்க்கணும் அதற்கு முன் நம்முடைய செலுத்துக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இது இதுவரைக்கும் நம்ம சென்னு சுசிப்படாமல் பார்க்குற போதும் சென்னை மறக்காமல் சுசனப்படி கும்ப ராசிக்கார அன்பர்களே இது நாள் வரைக்குமே நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரிங்க அதற்கு தடை சில விஷயங்கள்ல நீங்கள் செய்ய போனாலே அதை தடுத்து நிற்பதுக்குன்னு சில நபர்கள் உங்களை சுற்றி உங்களை செய்ய விடாமல் நிறைய விஷயங்களை தடுத்துருக்காங்க நீங்களும் அவங்க கிட்ட போராடி இருக்கீங்க ஆனால் அவங்களுடைய போராட்டத்துக்கு இறுதியாக வெற்றிகள் கிடைச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது தோல்விகளை மட்டுமே தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திச்சிங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போராடுவதன் மூலயமாக உங்களுக்கு முழுவதுமான வெற்றிகளும் மாற்றங்களும் கிடைக்கும் இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்கள் எத்தனையோ விஷயங்களுக்கு போராடினீங்க ஆனால் உங்களுடைய போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கல ஆனால் இப்படிப்பட்ட வாழ்க்கையிலேருந்து தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக போராடினாலும் செய்யுங்க அதுல தோல்வின்றது இருக்க போறது கிடையாது முழுக்க முழுக்க வெற்றிகளை இவர்களுடைய பக்கம் சாதகமாகிக்கிட்டு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக போகக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க இதற்கு முன்பு இவர்கள் பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க ஆனா அந்த ஒவ்வொரு விஷயத்திலுமே இவர்களுக்கு கிடைச்சிருக்கிறது தோல்வியாக தான் இருந்துச்சு இப்படிப்பட்ட விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும் இங்க தொழில் வேலை போன்ற விஷயங்கள்ல ஏதாவது முன்னேற்றம் வேணும் முன்னேற்றத்துக்காக போராடுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல சாதகமாக தான் இருக்கும் இதற்கு முன்பெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சாதகமான விஷயங்கள் என்பது நடந்ததே கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக தாங்க இருக்க போகுது நீங்க இதற்கு முன்பு எல்லாம் தொழிலெல்லாம் மிகப்பெரிய தோல்விகளையும் ஏமாற்றத்தையும் சந்திச்சிருக்கீங்க ஏடா தொழில் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டமா இருக்கே அப்படின்ற மாதிரி நீங்க சில விஷயங்களை மனசுக்குள்ள வேதனைகளையும் வச்சு தெரிஞ்சிருக்கீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயத்துக்குமான தீர்வுகள் கிடைக்கவே இல்லை தினமும் அதுல உங்களுக்கு தோல்விகள் மட்டுமே தான் மிச்சம் இருந்துச்சு இப்படி வந்து மாட்டிக்கிட்டமே இப்படி வந்து கஷ்டப்படுறையாமே அப்படின்ற மாதிரி நீங்க தினம் தினம் எதையாவது ஒரு விஷயத்தை நினைச்சு வேதனைப்பட்டீங்க தீர்வு இல்லாத ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக இந்த ஒரு விஷயம் அமையும் இதற்கு முன்பு எந்த ஒரு விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு அமைஞ்சது கிடையாது ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய காலங்களாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு அதனால நீங்க எதை பத்தியுமே பெருசாக யோசிச்சுக்கிட்டு மரத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரருடைய மனசுல மிகப்பெரிய ஒரு கவலையா இருக்கிற ஒரு விஷயம் தாங்க இது அது என்னன்னா இவர்கள் எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க யாராவது இவங்க ஒருத்தங்களை பிடிச்சு அசிங்கமா திட்டுறது கேவலப்படுத்துறது மட்டமா பேசுறதுன்னு பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க தினமும் இவர்கள் கண்ணீரோடு தாங்க தூங்குவாங்க இவர்களுக்கு கண்ணீர் மட்டுமே தான் மிச்சமா இருந்துச்சு இப்படிப்பட்ட வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றத்தையும் தீர்வை கிடைக்கும் முக்கியமா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் இனி மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பீங்க தோல்வினா என்ன அப்படின்னு கேட்கப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்திருக்கக்கூடிய ஏன்னா இனி அந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக உங்களுடைய வாழ்க்கையே மாற்றியமைக்க போறீங்க இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் உங்களுக்கானதாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கவே ஆனா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இனி முழுவதுமான மாற்றங்கள் ஏற்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உங்கள் வசப்படுத்திக் கொள்ள முடியும் இதற்கு முன்பு கூட உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடந்திருக்காது ஆனா இனி வாழ்க்கையுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் இதற்கு முன்பு நீங்க யாருக்கிட்டையாவது ஒருத்தவங்கிட்ட போயிட்டு எனக்காக இதை பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்பீங்க ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க உனக்காக நான் என்ன பண்ணணும் நீ யாருறா அப்படின்ற மாதிரி தான் பல கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க எடா இது இவங்க மேல இவ்வளவு நம்புணமே இவங்க போய் இப்படி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மனசுக்குள்ள வேதனைகள் இருந்தாலும் அவங்க பண்ணக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது உங்களுக்கே மனசுக்குள்ள ஒரு மாதிரி பத பயம் பதட்டம் தான் ஏற்பட்டிருக்கும் இப்ப வரைக்குமே நீங்க இப்படிப்பட்ட விஷயங்களை வாழ்க்கையில நிறைய கண்டுட்டிங்க தினமும் தினமும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனசு வேதனை தான் இருக்குங்க தீர்வு கிடைக்காத ஒரு வாழ்க்கையில வந்து இப்ப சிக்கிக்கிட்டமே அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு இருந்தீங்கல்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அத்தனைக்குமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நாள் நீங்க எதை எதை பார்த்து பயந்தீங்களோ எந்த எந்த ஒரு விஷயத்துக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அது அனைத்திற்குமான மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே இனி லாபத்தை மட்டும் தாங்க பார்த்தீங்க இதற்கு முன்பு நீங்க முயற்சிகள் எடுப்பீங்க ஆனா அந்த முயற்சிகள் என்பது ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கவே கொடுத்திருக்காது தினமும் என்னடா இது லாபம் கிடைக்க முடியும் அப்படின்ற ஒரு கோபம் வெறுப்பம்லாம் இருந்துச்சு அந்த வெறுப்புகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களை நீங்க ஆரம்பிக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசினுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தெரியுமாங்க இவர்களை பத்தி இவர்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கூட மத்தவங்க சொல்லும் போது அதை ஏத்துக்க மாட்டாங்க இவங்களுக்கு தெரியும் நான் இப்படித்தான் இப்படித்தான் இருப்பேன் ஆனா மத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா அதை ஏத்துக்க மாட்டியாரு இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட பல சங்கடங்களான விஷயங்களை பார்த்திருக்காங்க அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் அமைக்கத் போகுது நீங்க யாரை பத்தியுமே இதற்கு முன்பு நிறைய யோசிச்சு கவலைப்படுவீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான நல்லதை நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க இதற்கு முன்பு யாரும் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கல இதற்கு முன்பு யாரும் உங்களுக்கான விஷயம்